UPI மூலம் வருங்கால வைப்பு நிதியிலிருந்து பணம் எடுக்கும் நடைமுறை ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிகிறது. EPFO எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியில் ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் வைத்துக்கொண்டு மீதமுள்ள பணத்தை அவசர தேவைக்கு எடுக்கும் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. தற்போது தங்களது கணக்கில் உள்ள பணத்தை வங்கி மூலம் பெறும் வசதி உள்ளது. இந்த நிலையில் வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் தங்களுடைய தொகையை UPI மூலம் நேரடியாக வங்கி கணக்கில் பெற்றுக்கொள்ளும் வசதி அறிமுகமாக உள்ளது. புதிய முறைப்படி வருங்கால வைப்பு நிதி உறுப்பினர்கள் கணக்கில் இருந்து பெற தகுதியான தொகையை உறுப்பினர்கள் தங்களது வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்ட UPI மூலம் நேரடியாக மாற்றிக்கொள்ள முடியும். பாதுகாப்பை உறுதி செய்ய UPI PIN பயன்படுத்தி பண பரிமாற்றம் செய்ய ஏற்பாடு செய்யப்படுகிறது. இந்த பணம் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்ட பிறகு அதை டிஜிட்டல் கட்டணமாகவோ ATM மூலம் பணமாகவோ எடுத்துக்கொள்ள முடியும். இந்த நடைமுறை வரும் ஏப்ரல் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் என்று தெரிகிறது. இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.